Subscribe to my channel.
பார்த்து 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 இருக்கட்டும் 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 எல்லாமே நம்ம தானே. எல்லாம் நாங்கள் நாடார் ஓட்டு நாடார் என்ற தாரக மந்திரத்தோடு ஆலங்குளத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலே மூவா முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு வாக்குகளை எங்கள் நாடார் சமுதாயம் அளித்தது. அதற்கு மூல காரணம், முதல் காரணம் அண்ணன் மாவீரன் அண்ணன் கராத்தே செல்வி நாடார் தான். அவர் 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 உருவாக்கிய இந்த சமுதாய கட்டமைப்பு, அண்ணன் இல்லாத இந்த நெல்லை மண்ணில் அண்ணன் இறந்து இருபத்தி ஏழு ஆண்டுகள் ஆகிறது. மாவீரன் அண்ணன் கராத்தே செல்வின் அவர்கள் எம்ஜிஆர் போன்ற ஒரு ஃபெமிலியர் முகமோ அல்லது மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியோ அல்ல. ஆனால் ஒட்டுமொத்த நாடார் சமுதாய இளைஞர் பெருமக்களும் மார்ச் இருபத்தி ஆறு என்றால் நாடார்களின் கருப்பு தினம் என ஒன்று கூடி வருகிறார்கள் என்றால், ஒவ்வொரு ஆண்டும் ஏற்கனவே வந்த ஏற்கனவே வந்த கூட்டத்தை விட அதிகப்படியான நாடார் சமுதாய சொந்தங்கள் ஆண்டுதோறும் கூடிக்கொண்டே அரசியல் கிடைக்காத ஒரு அற்புதமான வரப்பிரசாதத்தை அண்ணன் மாவீரன் கராத்தே செல்வின் பெற்றுள்ளார்கள். காரணம், அவர் சமுதாயம் மீது கொண்டிருந்த நம்பிக்கையும் பற்றும் மட்டுமே. இதை இன்றைய நாடார் சமுதாய இளைஞர்கள் ஒவ்வொருவரும் தயவு செய்து புரிந்து கொண்டு மதுவுக்கு அடிமையாகாமல் அவரவர்கள் அவர்களின் குடும்பத்தை பார்த்து கொண்டு நாடாருக்கு அரசியல் அங்கீகாரம் கிடைக்க என்ன வழிவகை செய்ய வேண்டுமோ அதற்கு நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஆதரவு அளித்து செயல்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கூறப்படும். இல்ல, அதாவது எங்க சமுதாயத்தை பொறுத்த மட்டும் எல்லாருமே வந்து படித்த இளைஞர்கள் தான். அவங்களுக்கே தெரியும் யாரு காசுக்கு விலக்கி போறாங்க, யாரு இன்னைக்கு ஒரு கட்சி கூட கூட்டணிக்கு போறாங்க, யாரு இன்னைக்கு ஒரு கட்சியை சார்ந்து நிக்காங்க, பணம் வாங்கிட்டு போறாங்கிறது எல்லாமே சமுதாய இளைஞர்கள் பார்த்துக்கிட்டு தான் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இந்த நாடார்களோட இளைஞர்களோட எதிர்காலம் வீணா போயிடக்கூடாது. இப்ப எங்க சமுதாயத்தை சார்ந்த எத்தனையோ தலைவர்கள் வரும்போது இங்க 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 இருக்கக்கூடிய இதே கூட்டம் தான் எல்லா நாடார் சமுதாய அரசியல் தலைவரையும் வரவேற்கிறதுக்கு நிற்பாங்க, அவங்கள சென்ட் பண்றதுக்கு நிற்பாங்க. ஏன் அப்படின்னா இவங்களால ஏதாவது ஒரு வகையில நம்ம சமுதாயத்துக்கு ஒரு ஏக்கமும் ஒரு நம்பிக்கை நம்பிக்கை வீணாகக்கூடிய வகையில ஒரு சில அரசியல் தலைவர்கள், அமைப்புகளை சார்ந்தவர்கள் அவர்களின் சுய லாபத்திற்காக இந்த தேர்தல் நேரங்களில் ஒரு சில கட்சிகளோட கூட்டணி போயிடுறாங்க. சார்ந்து நிற்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு வேலை செய்யாம மாற்று அரசியல் கட்சிகளுக்கு விலை போய் நிற்கும் போது இந்த சமுதாய இளைஞர்களோட கனவுலாம் வீணா போகுது. இந்த இந்த மாதிரி ஒரு காலங்கள்ல நடைபெறாம தடுக்கணும் அப்படின்னா சமுதாய இளைஞர்கள் குடும்பத்தோட ஒரு விழிப்புணர்வா வந்து நம்ம சமுதாயத்துக்குன்னு உழைக்கக்கூடிய, சமுதாயத்துக்குன்னு குரல் கொடுக்கக்கூடிய நபருக்கு மட்டும்தான் வாக்களிக்கணும் அப்படிங்கறது இந்த நேரத்துல குரல்.
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் களம் இறங்குறாரு.
பாராளுமன்றம் சரி,
அது அது குறித்து உங்களோட கருத்து என்ன? அவருக்கு பின்னிக்கலாமா?
அவர் அண்ணன் அண்ணன் ராக்கெட் ராஜா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் களமிறங்கட்டும், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வெற்றி பெற்றட்டும். வெற்றி பெற்று நாடார் சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனைனா சட்டமன்றத்தில் போய் குரல் கொடுக்கணும்.
அவருக்காக அவர் தீவிர பிரச்சாரம் பண்ணாரு.
சரி,
நீங்க அவருக்காக களம் இறங்குவீங்களான்னு கேக்குறேன்.
இல்லைண்ணா, அதாவது எல்லாருக்குமே தெரியும், இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா ரத்த சொந்தங்களும் எங்களோட ரத்தம் தான். என்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்குமே புரியும். இதுல வந்து அவர் எங்க என்ன இருந்தாலும் எங்க நாடார் சமுதாயத்தோட இளைஞர்களோட தலைவராக பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஆளு தான். எனக்கும் அவருக்கும் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட நாடார் ஓட்டு நாடாருக்கே, நாடார் தொகுதியை மீட்டெடுக்கணும்னு வரக்கூடிய யாரா இருந்தாலும், அது அண்ணன் ராக்கெட் ராஜாவா இருந்தாலும் சரி, அண்ணன் சுபாஷ் பண்ணையாரா இருந்தாலும் சரி, அண்ணன் செட்டிகுள ராஜ் நாடாரா இருந்தாலும் சரி, அண்ணன் சிங்கு நாடாரா இருந்தாலும் சரி, அண்ணன் கோழி அருள் நாடாரா இருந்தாலும் சரி, எந்த தலைவராக இருந்தாலும் நாடார் ஓட்டு நாடாருக்கே, நாடார் தொகுதியை மீட்டெடுப்போம்னு சொல்லி உணர்வோட வந்தாங்கன்னா இந்த சமுதாய இளைஞர்கள் எல்லாரும் அவங்க பக்கம் நிற்பாங்க.
நாடார் ஓட்டு நாடாருக்கேன்னு சொல்றீங்க.
சரி,
ஆனா நீங்க சொன்ன எல்லா தலைவருமே பிரிஞ்சு தானே இருக்காங்க. அவரை சேர்க்கக்கூடிய முயற்சியை யாருமே மேற்கொள்ள மாட்டேன்றாங்க.
இல்ல அதாவதுங்க எங்க நாடாரை பொறுத்த மட்டும் படிச்சுக்கிட்டு ஒரு சமுதாய உணர்வோட வாராப்புல அப்படின்னாலே அவர் ஒரு இயக்க ஆரம்பிச்சிருவாரு, அவர் ஒரு தலைமை எடுத்துருவாங்க. நீங்க பொதுவாகவே இந்த தமிழகத்துல இந்த பொதுவாகவே இந்த தமிழகத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்ம நாடார் சமுதாயத்துல அரசியல் தலைவர்கள் இதுக்கு முன்னாடி இருந்த எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டம் இன்னைக்கு இங்க சேர்ந்திருக்கு அப்படின்னாலே ஐயா மபொசி நேசமணி ஐயா தான். நம்ம சென்னை நம்ம தமிழ்நாட்டோட இருக்கு அப்படின்னாலே ஐயா மபொசி ஐயா தான். இந்த மாதிரி வந்து சமுதாயத்துக்காக, ஒட்டுமொத்த சமுதாயத்துக்காகவே பாடுபட்ட தலைவர்கள்னு சொல்லி பாடுபட்ட நாடார் தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாடுன்னு பேர் வர்றதுக்கு காரணமே ஐயா சங்கரலிங்க நாடாரு. இன்னைக்கு வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்காரங்களை பஸ்ல ஏற்றக்கூடாது அப்படின்னு சொன்ன காலகட்டத்துல, ஆனால் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை பஸ்ல ஏத்த மாட்டேன்னு சொல்லக்கூடிய பஸ்ஸோட உரிமத்தை ரத்து பண்ணுவேன்னு சொன்னவர் ஐயா டபிள்யூ பி சவுந்தரபாண்டியனார் நாடாரு. அப்ப இந்த மாதிரி சமூக சீர்திருத்தத்தோட பெரியாருக்கெல்லாம் முன்னாடியே எல்லாரும் சமம் எல்லாரும் ஒண்ணுன்னு சொன்ன ஐயா வைகுண்டரோட வரலாறுல வந்தக்கூடிய எங்க நாடார் சமுதாயம் எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு தான் நாங்க நினைக்கிறோம்.
இந்த முறை உங்க நாடார் சமுதாயம் யாருக்கு வாக்களிக்கணுங்கிறது ஹரிநாடாரோட எண்ணம்.
இல்ல, அதாவது திமுகவை பொறுத்த மட்டும் நாடாருக்கு புறக்கணிச்சிட்டாங்க. நாடாருக்கு வந்து எந்த ஒரு தொகுதியிலையும் வேட்பாளர்களை தரல. அது வந்து எங்களுக்கு ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்துக்கும் மிகப்பெரிய மனவேதனை, எங்களுக்கு வருத்தமும் கூட. இதே நேரத்துல நாடார் சமுதாய சார்ந்து இருக்கக்கூடிய வேட்பாளர்களை பிற கட்சிகள் நிறுத்தியிருக்காங்க. அதுலேயுமே ஒரு சில தொகுதிகளில் நாடாறு நாடாறு ரெண்டு பேரும் மூணு பேருமே மோதக்கூடிய தொகுதிகள்லாம் இருக்கு. அந்த இதுலேயுமே நம்ம நாடார் சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா குரல் கொடுக்கக்கூடிய தலைவர்களுக்கு வாக்களிக்கணும், அது மட்டும்தான்.
இல்ல, ஒரே ஒரு கேள்வி, மீண்டும் ஹரிநாடாரும் ராக்கெட் ராஜாரும் கை கோர்ப்பாங்களா?
இல்லைண்ணா, அதாவது ஒரு உடஞ்ச கண்ணாடி மாதிரி தான் அது. வந்து நான் வந்து அவரை அண்ணன் சொல்லி நான் ஃபாலோ பண்ணாலோ இல்லை அவர் என்னைய வந்து தம்பின்னு சொல்லி ஃபாலோ பண்ணாலோ அது எந்த அளவுக்கு வந்து அது சாத்தியமாகுங்கிறது வந்து காலங்கள் தான் தீர்மானிக்கும். எனக்கு வந்து எந்த ஒரு முன்விரோதமோ பகையோ அந்த மாதிரி நான் அவரை நான் நினைச்சது கிடையாது. இன்னைக்கும் அவர் எனக்கு சகோதரர் தான். என்ன ஒண்ணு, ஒரு சில சூழ்நிலைகள்ல அவர் செஞ்ச விஷயங்கள் எனக்கு ஒரு மன கஷ்டத்தை சங்கடத்தை கொடுத்துருக்கு. அதுவும் சிறையில் இருக்கும்போது இப்படி பண்ணிட்டாங்களேங்கிற ஒரு மனவேதனையை தவிர வேற ஒண்ணுமே இல்லை. என்ன இருந்தாலும் ஏன் ரத்தம் ரத்தம் தானே.
வரக்கூடிய வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல.
வர வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்துல கண்டிப்பா கண்டிப்பா ஹரி நாடார் களமிறங்குவேன். நாடார் தொகுதியை மீட்டெடுக்க எல்லா முயற்சியும் பண்ணுவேன். தீவிரமா தீவிரமா நாடார்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகளையும் ஒரு விழிப்புணர்வை கண்டிப்பா கொண்டு வருவேன். இன்னைக்கு இங்க கூடியிருக்கக்கூடிய இந்த நாடார் சமுதாய சொந்தங்களுமே அவங்கவங்க அவங்களோட வீடுகளில் போயிட்டு நாடாருக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் வேணும், நம்ம சமுதாயத்துல ஒரு இளைஞன் வெட்டி படுகொலை செய்யப்படும் போது நம்ம கேட்கறதுக்கு நாதி இல்லாம நம்ம இருக்கிறோம். இதே இது வேற சமுதாயத்துல ஒரு படுகொலை நடந்தா அந்த சமுதாயத்தோட தலைவன் சட்டமன்றத்துல குரல் கொடுக்கான். நம்ம சமுதாயத்துல இப்படி ஒரு தலைவர்கள் இல்லையேங்கிற வேதனை எங்க சமுதாய இளைஞர்கள்ட்ட இருக்கு. காலம் மாறும், காட்சி மாறும், நாடார் நாட்டை ஆளக்கூடிய சூழ்நிலை கூடிய விரைவில் வரும்.